ஒரு வயதான விவசாயி தன் வயலில் பாடுபட்டு உழைத்து அதில் வரும் சொற்பமான வருமானத்தில் வாழ்ந்து வந்தார். ஒரு நாள் அவர் வளர்த்த குதிரை காணாமல் போய்விட்டது. தகவலை கேட்ட அக்கம் பக்கத்தினர், என்ன துரதிர்ஷ்ட நிலை என்று பரிதாபமாக விசாரித்தனர். இருக்கலாம் என்ற ஒரே வார்த்தையில் அவர்களின் ஆறுதலுக்கு பதிலளித்தார். அடுத்த நாள் தொலைந்து போன குதிரை மூன்று குதிரைகளை கூட்டிக் கொண்டு வந்தது. இதை ஆச்சரியமாக பார்த்த அக்கம் பக்கத்தினர், நீ ரொம்ப அதிர்ஷ்டசாலி, இப்போ உனக்கு நான்கு குதிரைகள் கிடைச்சிருச்சு என்றனர். தனக்கு கிடைத்த அதிர்ஷ்டத்தை பெரிதாக நினைக்காமல் மீண்டும் இருக்கலாம் என்றார். ஒரு வாரத்தில் மீண்டும் விவசாயியின் மகன் குதிரையை வேகமாக ஓட்டிச் சென்று தவறுதலாக கீழே விழுந்து காலை உடைத்து கொண்டான். என்னப்பா, உனக்கு ஒரு நல்லது நடந்தா அடுத்தது கெட்டது ஒன்று நடக்குது. உன் பையன் எழுந்து நடக்க ஆறு மாதத்திற்கு மேலே ஆகும் போல, ரொம்ப கஷ்டமான நிலைமைதான் என ஆதங்கப்பட்டனர். விவசாயி பெரிதாக வருத்தம் கொள்ளாமல் இருக்கலாம் என்று அதே பதிலை கூறினார். ஒரே வாரத்தில் நாட்டில் போர் வந்துவிட்டது. வீட்டில் இருக்கும் எல்லா இளைஞர்களும் கட்டாயம் கலந்து கொள்ள வேண்டும் என்று அரசு உத்தரவு பிறப்பிக்கப்பட்டது. வீடு வீடாக இராணுவத்தினர் புகுந்து இளைஞர்களை அழைத்துச் சென்றனர். ஆனால் விவசாயியின் மகனுக்கு கால் உடைந்து இருந்ததால் அவனை மட்டும் அழைத்துச் செல்லவில்லை. இதை கண்ட ஊர் மக்கள் அந்த விவசாயியின் அதிர்ஷ்டத்தை கண்டு புகழ்ந்தனர். அப்போதும் அந்த விவசாயி இருக்கலாம் என்று அதே பதிலை கூறினார்.
வாழ்வின் இயல்புகளை புரிந்து கொண்டிருந்தார். நல்லது கெட்டது இரண்டும் நாணயத்தின் இரு பக்கங்கள் போல. கஷ்டமான சூழ்நிலைகளும் நிரந்தரமும் அல்ல. நாளை என்று ஒன்று இருப்பதை மறக்க வேண்டாம். சுகம் துக்கம் இரண்டும் ஒன்றுக்கொன்று தொடர்புடையவை. இது போன்ற குட்டி கதைகளை கேட்கறக்காக நம்ம சேனலை லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.